ஆஹ் பெருவாரியான மக்கள் இந்த வளர்ச்சி திட்டத்திலிருந்து, டெவலப்மெண்ட் அதிலிருந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறாங்க, அதற்கு வெளியில இருக்கிறாங்க. இப்போ அந்த மக்களையும் உள்ளடக்கியதா வளர்ச்சி வரணும் அப்படின்னா நலத்திட்டங்களை நம்ம கண்டிப்பா கணக்குல எடுத்து தான் ஆகணும். ஏழை எளிய மக்கள், கீழ் நடுத்தர மக்கள், நடுத்தர மக்கள், உயர் நடுத்தர மக்கள், ஆஹ் அந்த பணக்காரர்கள் வரிசையில கீழ் நடுத்தரத்துக்கு கொஞ்சம் மேல இருக்கக்கூடிய பணக்காரர்கள், அது வரைக்குமான மக்கள், அவங்க எல்லாரையுமே வளர்ச்சிக்குள்ள உள்ள அடக்கல.
ம்.
இப்ப நடக்கிற வளர்ச்சி அந்த மேல இருக்கிறாங்க பாத்தீங்கன்னா ஒரு பத்து விழுக்காடு அவங்களுடைய வளர்ச்சி அபரிமிதமா இருக்குது.
ம்.
மற்றவர்களுடைய வளர்ச்சி, நடுவுல இருக்கக்கூடியவங்களுடைய வளர்ச்சி கொஞ்சம் ஓகேயா இருக்குது.
ம்.
அடுத்து கீழ்நிலையில இருக்கிறவங்களுக்கு வளர்ச்சியே இல்லாம இருக்குது. இப்ப இந்த மாதிரி மூன்று அடுக்காக இருக்கும்போது தான் நமக்கு பிரச்சனையே வருது.
ம்.
அதுதான் நம்முடைய மனசை உறுத்தக்கூடியதாக இருக்கு. இப்போ இந்த மாதிரியான விதிமுறைகள்லாம் வரும்போது ஒரு கிலோ வரைக்கும் தங்கத்தை அட அடமானம் வைக்கலாம் அப்படின்னா அந்த ஒரு கிலோ தங்கம் யார்கிட்டயா இருக்கும்?
அடமா.
ஆக இப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சியை முன்னிறுத்தக்கூடிய அரசு அது இந்த ஏழை எளிய மக்கள், அந்த வளர்ச்சிக்கு உள்ள ஒருங்கிணைக்கப்படாத, உள்ள கொண்டு வரப்படாத மக்கள், அவங்களுக்கான நலத்திட்டங்கள், வெல்ஃபேர் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ், அதுவுமே இந்த வளர்ச்சியினுடைய ஒரு அங்கம் அப்படின்றத ஏ அதை நடைமுறைப்படுத்தினா சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்பதான் ஒரு ஒரு நீதி இருக்கும், ஜஸ்டிஸ் இருக்கும். அந்த டெவலப்மெண்ட்டுமே ஒரு நல்ல வளர்ச்சி, ஹெல்த்தி டெவலப்மெண்ட்டாக இருக்கும். அப்படி இல்லாட்டினா இப்போ எல்லாம் ஸ்கியூடு, அதாவது கோணல் மானல கோக்குமாக்கான வளர்ச்சியாக தான் இருக்குது. வளர்ச்சி இருக்குது. இந்தியாவினுடைய வளர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது கோக்குமாக்கான வளர்ச்சி. அதாவது ஒரு பக்கம் ரொம்ப பணக்காரவங்க இருக்கிறாங்க, டாப் மோஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிச்சஸ்ட் பீப்புள், அவங்களுடைய எண்ணிக்கை உலக அளவில் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலிருந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏழை விளிம்பு, அதாவது விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய மக்கள், அந்த பிலோ பாவர்ட்டி லைன், அந்த எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா அதுவும் கணிசமாகவே இருக்கு. அதுவும் குறையணும்ல.
ம்.
அது இல்லாமலே இருந்து இந்த பக்கம் ஒரு வளர்ச்சி வருது அப்படின்னா அதை பாராட்டலாம். ஆனால் இப்போதைக்கு இருக்கக்கூடிய அந்த வளர்ச்சி பெரும் முதலாளிகளுக்கான வளர்ச்சியாகத்தான் இருக்கு. ஆக இந்த இது என்ன ஆகும் அப்படின்னா, தேர்தலை பொறுத்த மட்டும் இல்லை, இந்த இப்போ வங்கி வங்கிக்கு வந்துருவான், வங்கியினுடைய விதிமுறை.